Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாவுன்னு சொல்றதா வாவ் வாவுன்னு சொல்றதா எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போதுன்னு சொல்றதா என்னன்னு தெரியல. ஒருவேளை நிறைய வார்த்தையில ஏதாவது தெரிஞ்சா அதெல்லாம் போட்டு நீங்களா இன்ஃபினிட்டிவ் போட்டு அமிச்சாரு நீங்களே ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு பிஸியோ பிஸின்னு இருக்க போறீங்க. டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லைன்றது வாயில வரப்போகுது. Because of சூரியன் இருக்கக்கூடிய பொசிஷன் அவருடைய சொந்த வீட்டில் இருக்க போறாரு. சூரியன் என்பதே நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பிளானட். கேதுவோட இருக்கும்போது டயத்துக்கு சாப்பிட முடியாம போறது, டயத்துக்கு வந்து இணங்க முடியாம போறது, ஏதோ ஒரு டைம் மாதிரி சில விஷயங்கள் பண்றது. ஒன்பது மணி அப்பாயின்மெண்ட்னா ஒன்பதுக்கு தான் டாக்டர் வீட்டுக்கு போறது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன டைம் சார்ந்த சில லீலைகளை கேது செய்ய தயாராக இருக்கிறார். ஓகே, என்ன மேடம் ஆரம்பிக்கும் போதே சூப்பர்னு சொன்னீங்க, இப்போ எடுத்தோன்னே டிசிப்ளின் இல்லை டிகாஷன் இல்லைன்னா சொல்றீங்க அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் அப்படிதான் இருக்க போகுது. சரி வாங்க பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பிளான்ட்ரி பொசிஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா not only மேஷராசிக்கு இயல்பாகவே இந்த தடவை இந்த மாதம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், இந்த பக்கம் எல்லாராலும் அப்படியே வெயிட் பண்ணப்படுற மிஸ்டர் சனி கொஞ்சம் வக்ரகதியில இருக்கார். நல்லதா கெட்டதான்றதை நம்ம பின்னாடி வரக்கூடிய வீடியோலெல்லாம் பார்க்கலாம். ஓகே, தென் இப்போ பதினோராம் இடத்துல அஸ்யூஷுவல் ராகு அந்த இடத்துல பிளேஸ் ஆகி ரொம்ப சூப்பரா குருவுடைய பார்வையில் ரொம்ப அழகாக வந்து சமத்தெல்லாம் சேட்டை பண்ணாம சமத்து பிள்ளையா உட்காந்துருக்கிறாரு. ஓகே, அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா கன்னி வீட்டில் செவ்வாய் ரொம்ப சூப்பரா இருக்காரு. அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலே போனோம் அப்படின்னா நான் என் வீட்டுக்கு வர்றதா இல்லை உன் வீட்டில் இருக்கிறத ஒன்ன துரத்துதான்ற மாதிரி சூரியன் அப்படியே நெருப்புடா கபாலிடா மாதிரி ஆவணி மாதம் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். கூடவே கேதுவுடைய சஞ்சாரமும் அந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. Okay, clear. அதை அப்படியே தாண்டி போனோம்னா கடகத்துல வந்து புதன் இருக்கிறார். இருபதாம் தேதிக்கு அப்புறம் I think so இன்னொரு நாலஞ்சு மாசத்துக்கு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் அப்படியே திரும்பி மிஸ்டர் சுக்கிரனும் ஜாயின் பண்ண போறார். ஓகே, மேல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் சுக்கிரனோட உட்காந்து கிரக யுத்தம் நடத்தி கொண்டிருந்த மிஸ்டர் குரு அப்படியே அப்பாடி விட்டா போதுண்டா சாமின்ற மாதிரி தனித்த புதன் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கிரக நிலையோட தான் வந்து பொது பலனே இயங்க போகிறது. இது எஸ்பெஷலி மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து மூன்றாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது ரைட்டா தப்பானா சூப்பர். அப்போ பணத்துக்காக சில முயற்சிகள்லாம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இருப்பீங்க. அது போன மாசம் தான் நான் பலன் சொல்லியாச்சு. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் போதுண்டா இந்த குருவோட நம்மளால போராட முடியல அப்படின்ட்டு அப்படியே இறங்கி சுக்கிரன் என்ன பண்ண போறாரு, கடகத்தை நோக்கி வரப்போறார். அதுவும் எப்ப இருபதாம் தேதிக்கு மேல கடகத்தில் சுக்கிரன் அமரப் போகிறார். அந்த இடத்தில் கூடவே புதனும் இருக்க போகிறார். இந்த புத சுக்கிர யோகமே வந்து அது எப்படி நான் சொல்றது, ரெண்டாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் இணைந்து நான்காம் வீட்டில் பரிபாலித்தல் செம்மையான ஒரு டைம் பீரியடு மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். என்னதான் ராசிநாதன் போய் ஆறுல உட்கார்ந்துருக்காரு, கொஞ்சம் கடன் நோய் எதிரிலாம் கிரியேட் பண்ணுவாரா அப்படின்னா இல்லை இல்லை, அவர் ஒண்ணுக்கும் எட்டுக்கும் உடையப்பட்டவர். அப்புறம் எட்டு ஆறு இடங்கள் இயங்கும் போது விபரீத ராஜயோகம் இயங்கும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? என்ன மேடம் கொஞ்சம் டெக்னிக்கலாகவே பேசுறீங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் டெக்னிக்கலாக பேசுவோம். ஏன்னா நம்மளும் டெக்னிக்கலாக பேசினா தானே ஓ பிளானட் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, வித்யா மேம் வந்து உருட்டலாம் இல்லை கரெக்டாக தான் பேசுறாங்க, நீங்களும் நம்புவீங்கல்ல. நான் எப்போ பார்த்தாலும் என்ன சொன்னாலும் நடக்கலன்னு தான் போடுறீங்க. அதனால இந்த தடவை வந்து நான் முடிவு பண்ணிட்டேன், எல்லாரும் டெக்னிக்கலாக பேசி நீங்களாச்சு பிளானட் ஆச்சு, நீங்களே ஜோசியக்காரனா மாறிக்கங்க, நீங்களே வந்து கமெண்ட் போட்டுக்கோங்கன்ற மென்டாலிட்டிக்கு வந்துட்டேன். கிளியர்? ஓகே. இப்போ இந்த செவ்வாய் மேஷராசிக்கு ராசிநாதன், ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருத்தல் சரியா என்று பார்த்தால் எனக்கு தெரிஞ்சு ஸ்தானபலம் இழக்காம புதனோட வீட்டுல இருக்கிறது அப்படின்றது சூப்பர் தான். நிறைய பேருக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு தீர்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகிறது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். What ever it is, நான் திரும்ப சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்தி ஆஹ் என்ன நடந்துட்டு இருக்கு, இல்லை உங்களோட பிளானட்ரி பொசிஷன் லேட்டரல் ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்குன்றதை பொறுத்து இந்த கோச்சார பலன்களும் சேர்ந்து அதற்கு ஒரு இணைவை கொடுத்து சில நிகழ்வுகளை உங்களுக்கு நடத்தலாம். உங்களுக்கு ஒருவேளை ஆறாம் திசை எட்டாம் அதிபதி திசையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா மிஸ்டர் செவ்வாய் அதுக்கு தகுந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணுவார். பத்தாம் பொதுவாக நம்ம வந்து கோச்சாரங்களை வைத்து சொல்லும் போது மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு நல்ல மருத்துவர்கள் கிடைக்க போகிறார்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. இது வரைக்கும் நீங்க வந்து ஹெல்த் ரீதியாக அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அத்துணை மேஷராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு டாக்டர் கிடைக்க போறாரு. இல்லை டாக்டரை சேஞ்ச் பண்றது, புதன் அப்படின்ற போது அதெல்லாம் மூலிகை இண்டிகேட் பண்ணும். நிறைய இந்த செடி சார்ந்து மூலிகை சார்ந்து, அப்போ நிறைய இந்த சித்தாக்கு போறது, இந்த இதுக்கு போறது, இந்த மாதிரி சனி வேற கொஞ்சம் வக்கரமாயிருக்காரு, அதனால இந்த இங்கிலீஷ் மெடிசனை தாண்டி வேற மெடிசன் எடுத்துக்கிட்டா உடம்பு சரியா போகுமான்ற மாதிரி மெடிசன் மாற்றி அமைறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கூட இந்த செவ்வாய் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். வக்ர சனி இருக்கே நல்லதா கெட்டதானா சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்சு நவம்பர் மாசம் ஏழாம் தேதி வரைக்கும் யாருக்கு காட்டுல மழையோ இல்லையோ மேசராசிக்காரங்களுக்கு தான் கண்டிப்பா மழை. ஏற்கனவே வந்து ஏழரை சனி மாதிரி இல்லை நம்மளுக்கு. இருந்தாலும் இப்போ வக்ரமான நான் சொன்ன மாதிரி வக்ரகிரகத்தை நான் கீழே வச்சுதான் பார்ப்பேன்னு ஒரு இண்டிகேஷன் சொல்லிட்டே இருக்கேன். அந்த வகையில பார்த்தா பதினோராம் இடத்தில் லாபச்சனி, பத்தாவதுக்கு பதினோராம் இடத்தில் ராகு. அதுவும் யாரோட ராகு? குருவோட பார்வை பெற்ற சுபத்துவம் பொருந்திய ஒரு ராகு. காலபுருஷனுடைய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள். பயங்கரமான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மேஷராசிக்காரர்களுக்கு அபரிவிதமா இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் மேஷராசிக்காரங்களை கையில பிடிக்க முடியாது, சின்ராசை கையில பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து குதூகலமா கொண்டாட்டமா புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ராசியாக இந்த மேஷராசி அமைய காத்திருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை. ஓகே, கரெக்டா பாயிண்டா ஒரு அஞ்சு விஷயம் இந்த மாசம் என்ன நடக்க போகுது, இந்த தமிழ் மாதம் ஆவணி மாதம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எனக்கு எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு சில பேருக்கு உடைமைகள் அதிகரிக்கலாம். எனக்குன்னு எனக்குன்னு சில ட்ரெஸ் வாங்கினேன், எனக்குன்னு எனக்குன்னு சில மொபைல் வாங்கினேன், எனக்குன்னு எனக்குன்னு சில வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், இடம் பார்த்தேன், இடத்துக்காக சில அட்வான்ஸ் கொடுத்தேன், ஆஹ் ஏன் எனக்குன்னு நான் சில வண்டி வாங்கினேன், இல்லை புது வண்டியை போட்டு பழைய வண்டி மாத்தினேன் அப்படின்ற மாதிரி உடைமை என்று சொல்லக்கூடிய இடம் தான் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்தில் போய் இரண்டாம் அதிபதி பரிபாலனை செய்யக்கூடிய இந்த அமைப்பு என்ன அப்படின்னா, குடும்பத்திற்காக சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வர சூழல் உண்டாகலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் குடும்பம்னா அதுக்குள்ளேயே நீங்களும் இருக்க தானே போறீங்க. ஸோ என் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன், எனக்கு ட்ரெஸ், நான்காம் இடமெல்லாம் சொக்கா தான் நான் சொல்லியிருக்கேன்ல, நான்காம் இடம்லாம் சொக்காவே கொடுக்கு. இப்போ நிறைய மேசராசிக்காரங்க இந்த ஷாப்பிங் பண்ண போறீங்களோ, பண்ணீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்லைன் ஷாப்பிங்ல இல்லை, நேராக போய் பண்ண போறீங்க, அந்த அளவுக்கு டைம் இருக்க போகுது. ஓகே, இப்போதானே மேடம் டைம் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ டைம் இருக்க போகுதுன்னு சொல்றீங்கன்னா ட்ரெஸ் வாங்குறதுக்கு தான் டைம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு தான் டைம் இருக்காது கிளியர். நான் நான்காம் இடமே அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம், ஓகேவா? அதனால அதுலலாம் நல்லா இருக்கும். பட் இந்த கேது என்ன பண்ணுவார்னா சாப்பிட விடாம ஏதாவது ஒரு லீலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பார். ஓகே, நிறைய பேர் இந்த தடவை ஷாப்பிங் போக போறீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வாங்கிக்கொள்ள போறீங்க. மூன்றாம் இடம் வலுத்திருக்கிறது. இப்போ இந்த பன்னிரெண்டாம் அதிபதி போய் மூணுல உட்கார்றது, முயற்சியெல்லாம் விரயமாகுமா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய பேர் ஷார்ட் டிராவல் பண்ண போறீங்க. ஸோ மூன்றாம் இடமே ஷார்ட் டிராவல் தான், இன்க்ளூடிங் அங்கே குரு வேற வந்து உட்காந்து நிறைய டிராவல் பண்ண போறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா கம்யூனிகேஷன் தான் third place of planetary position. So நிறைய பேருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது, நிறைய கம்யூனிகேட் பண்ண போறீங்க. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன்றது நிறைய கம்யூனிகேஷன் பண்ணிட்டு தான் இருந்தீங்க. பட் ஆனால் அது அந்த அளவுக்கு பலனளிச்சதா என்றால் தெரியவில்லை. ஆனால் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ள உங்களுடைய கம்யூனிகேஷன் திறன் வேற லெவல்ல இருக்க போகுது. நிறைய கம்யூனிகேட் பண்ண போறீங்க, நிறைய டேட்டா கலெக்ட் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இடம் தான். தைரிய வீரிய விஜயஸ்தானம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எங்கிருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய தைரியம் பிறக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு உத்வேகம் கிடைக்க போகிறது. நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நான் எதை எடுக்கிறதுன்னு தெரியலன்ற அளவுக்கு குழம்பி போற மாதிரியான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்க மேஷராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க, அவ்வளவுதாங்க, பெருசாலாம் கவலைப்படவே வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷமாவே மேஷராசிக்காரங்க நல்லா தான் இருக்கீங்க, அதனாலதான் வந்து பெருசா யோசிக்க வேண்டாம். பட் இனிமே வரக்கூடிய காலகட்டமுமே சூப்பரா இருக்க போறீங்க. இந்த அஞ்சாம் இடத்துல இந்த கேது இருக்கிறது ஒரு அளவுல எப்படி அப்படின்னா, எப்பயுமே கேது தான் இருக்கிற இடத்தை அப்படியே தனக்கு இதமாக ஆக்குபை பண்ணிப்பாருன்னா பார்த்தோம். பட் ஆனா சூரியன் இருக்கும்போது அது கிரகதோஷமா வருமா? இல்லை, ஏன்னா சூரியன் ஆட்சி பலந்து இருக்காரு. இப்போ யாரு பெருசா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த தடவை டபிள்யூ டபிள்யூ எஃப் நடத்த போறாங்க. யாரு? மிஸ்டர் கேதுவும் மிஸ்டர் சூரியன். ஆல்ரெடி குருவும் சுக்கிரனும் நடத்தி முடிச்சாச்சு. இப்ப கேதுவும் சூரியனும் இந்த மாசம் நடத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. பட் ஸ்டில் கேது ஒரு ஞானக்காரகன், அதை எப்பயுமே இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுவும் சூரியனோட வீட்டுல இருக்கும்போது நிறைய சிவ வழிபாடு, நிறைய மேஷராசிக்காரங்க சிவனோட கனெக்ட் ஆக போறீங்களோ, எனக்கு அப்படிதான் தோணுது. நீங்க போகும்போதே சிவனை பாக்குறது, சிவன் கோயிலை பாக்குறது, சிவன் கோயிலுக்கு ஏதாவது பண்றது, சிவனோடு கனெக்ட் ஆகுறது, அதுவும் நாகாபரணம் சூரிய சிவனை பாக்குறது, போட்டோ திறந்தாலே சிவன் வந்து நிக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை மேஷராசிக்காரங்க நிறைய சிவனோடு ஐக்கியமாகக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுவும் பிரதோஷத்தன்னைக்கெல்லாம் இந்த தடவை ஏதோ ஒரு நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு நிகழ்வதற்கான நேரம் கூடி வருகிறது. ஐந்தாம் இடமே பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, காதல் எல்லாம் அஞ்சாம் இடம் தான். நிறைய பேருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் வலிக்கிறது. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்க போறாரு. கேது உட்கார்ந்துருக்காரு, உட்காரலன்ற தாண்டி இப்போ சூரியன் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. ஸோ அதனால கேதுவால ஒன்றும் பெரிய அங்க ரியாக்ஷன் நடக்க போறது இல்லை. மேபி சூரியன் வீக்கா இருக்காரு, கேது இருக்காருன்னா கேது அந்த இடத்த ஆக்குபை பண்ணி கிரகதோஷத்துக்குள்ள கொண்டு வருவார். இப்ப நான் தான் டானு, என் வீட்டுக்கு நானே வருஷத்துக்கு ஒரு தடவை வரேன், நீ என்ன அப்படின்ற மாதிரி கேதுவை அடக்கி ஆளக்கூடிய சூரியனாகத்தான் அந்த இடத்தில் இருக்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் மிகச்சிறந்த முறையில் வழுக்க போகிறது. நிறைய பேருக்கு பெயர் புகழ் கிடைக்க போகுது. நல்ல குழந்தைங்க பிறக்க போறாங்க. குழந்தைங்க எல்லாம் அவங்க சொன்ன பேச்சு கேட்க போறாங்க. ஆனா சில பேருக்கு உங்களுடைய தசா புத்தி சார்ந்து மேபி சந்திர தசை நடக்குது, இல்ல செவ்வாய் தசை நடக்குதுன்ற காலகட்டத்துல நீங்க இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்திருக்கலாம். கொஞ்சம் குழந்தைங்க பேச்சை கேளுங்க, காது கொடுத்து. இப்போ தேவையில்லாம பிள்ளைங்க எங்க அம்மா சொல்றது கேட்கல, எங்க அப்பா என் பேச்சை கேட்கலன்ற மாதிரி மன ரீதியான சில சில சங்கடங்களை பிள்ளைகள் ரூபத்தில் நாம் சந்திக்க வரலாம். இல்ல பிள்ளைங்களுக்கு நாம ஏற்படுத்தலாம். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ஸோ அதனால குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த ஆசி கிடைக்க போகுது. ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பக்தியோடு கூடிய அறிவார்ந்த செயல்கள் நீங்க செய்யக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம். ஒரே வரல ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்லணும்னா இந்த தடவை அதான் நடக்க போகுது. நிறைய ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இன்க்ரீஸ் ஆக போறாங்க. நிறைய உங்க வியாபார வெற்றி கிடைக்க போகுது. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும்ன்ற மாதிரி மாலை மரியாதைலாம் கிடைக்க போகுது. ஸோ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூப்பர். ஏன்னா வித்யாஸ்தானம் வலுக்குது. வித்யாஸ்தானத்துல போய் மூன்றாம் அதிபதி உட்காந்துருக்கார். புதன் போய் நாலாம் இடத்துல உட்காந்துருந்தா வித்தை வராம எப்படி இல்ல? வித்யாஸ்தானம் வலுக்க போது கூடவே வந்து சுக்கிரனும் உட்கார போற. கொஞ்ச நாள் தான் அப்படியே வந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியனோடு சேர்ந்து அந்த புதன் வந்து இயங்க போறார். ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன். வாவ், சும்மாவே இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் வந்து ஒரு பயங்கரமான மூலத்தன்மையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பட் கேதுவும் இருந்தா நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த ஆணித்தரமா நான் இங்க பதிவு பண்றேன், நல்லா இது பண்ணிக்கோங்க. பிளானட் எல்லாமே நியூட்ரல் மாதிரிங்க. நீங்க எப்படி வந்து அப்படியே இருக்கும். நீங்க வந்து அதை ஆக்டிவேட் பண்றதை நீங்க நல்ல விதமா பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை தரும். நீங்க வேற விதமா யோசிச்சீங்கன்னா வேற விதமா தரும். அதனால தான் சொல்றேன், கமெண்ட் கீழே தப்பா போடாதீங்க, போட எனக்கு என்ன ஏதாவது அதனால யூஸா இல்லை. நீங்க என்ன சொல்றீங்களோ அது பிரபஞ்சம் கேட்க போகிறது. கேது என்னதான் தடையை கொடுப்பார், கேது என்னதான் தாமதத்தை கொடுப்பார், கேது என்னதான் வம்பு வழக்க கொடுப்பார், கேது என் எல்லா வேலையும் பண்ணாலுமே கேதுதான் ஞானத்தை கொடுப்பார், கேதுதான் யோகத்தை கொடுப்பார், கேதுதான் போகத்தை கொடுப்பார். அப்ப இந்த கேதுவை நீங்க இறை வழிபாட்டின் மூலமாக ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் மேன்மையின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். அப்ப சிவன் வழிபாடு இந்த தடவை சிந்தையை குளிர் வைக்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். நீங்க படிக்கிற மேஷராசிக்காரங்களாம் எக்ஸ்ட்ரா நேரம் படிக்க போறீங்க, நிறைய ரிசர்ச் பண்ண போறீங்க. யாரெல்லாம் பிஹெச்டி படிக்கிறீங்களோ இல்லை யாரெல்லாம் பிஹெச்டி அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் கைமேல் பலன் கிடைக்க போகுது. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க ஜெயிச்சே தீர போறீங்க. ஆறாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்தல், ஆறாம் இடமே காம்படிட்டிவ் எக்ஸாம் தான். அதனால கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க ஜெயிக்க போறீங்க. ஏன்னா அந்த ஆறாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையப்பட்ட புதன் போய் நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். ஸோ நான் சொன்ன மாதிரி நான்காம் இடமே வித்தேஸ்தானம் தான். அப்படிலாம் இன்றைக்கு பார்த்தோம்னா நிறைய பேர் யாரெல்லாம் மேஷராசிக்காரங்க எக்ஸாம் எழுதி ஜெயிக்கவே முடியல தவிச்சிட்டு இருக்கீங்களோ, இந்த ஆவணி மாதம், அதாவது அக்டோபர் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதக்குள்ள நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம்ல கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் சூப்பரா இருக்க போது.
அதன் மூலமாக மிகப்பெரிய மேன்மையை நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்க போகிறது. கிளியர்? ஓகே. நீங்க பண்ற ப்ராஜெக்ட் எல்லாம் எக்ஸ்ட்ரானரியா இருக்க போகுது. நீங்க இருபது வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை உங்க காட்டுல தாங்க மழை. காதல் இனிக்க போகிறது, கவிதை பிறக்க போகுது, குழந்தை பிறப்பு இருக்க போகுது, எல்லாம் சூப்பரா இருக்கு. எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். நிறைய இந்த தடவை என்ன சொல்ற, சொந்த பந்தங்களோடு சூழக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் வரப்போகிறது. நிறைய பெயர் புகழ் கிடைக்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஏஜ்ல இருக்கவங்களாம் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் சுக்கிரதசை, சூரிய தசை, சந்திர தசையில கூட தான் இருப்பீங்க. இந்த இந்த பிளானட்டரி பொசிஷன் இருக்கிற இடம்லாம் அல்டிமேட்டா இருக்கு. ஸோ சூ சுக்கிரன் எடுத்தா தன்னோட மூன்றாம் வீட்டுல வந்து உட்காந்துருக்கிறாரு. சூப்பரா இருக்கு. நீங்க பண்ற முயற்சியெல்லாம் சக்சஸ் தான். காசுக்காக பண்ணக்கூடிய முயற்சியெல்லாம் சக்சஸ், நீங்க பண்ற முயற்சியெல்லாம் சக்சஸ். குலதெய்வத்துடைய அருள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காலத்துக்கு விட்டு கெத்தா நடந்து போயிட்டே இருக்கலாம். கிளியர். நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். நீங்க யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டு வேலை பார்த்துருக்கீங்களோ, அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இந்த வயது ஒருத்தவர்களுக்கு மிகச்சிறந்த பாராட்டு குவியக்கூடிய நேரமாக இருக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் இருந்த இடைஞ்சல்லாம் அதுவா போயிடும், இல்லை அவங்களா மாத்திருவாங்க. அதனால நீங்க டானா இருக்க போறீங்க. எப்பயும் போல மேஷராசி டான், அதே மாதிரி டானா இருக்க போறீங்க. கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ஹெல்த் மட்டும் கண்டிப்பா பாத்துக்கணும். கிளியர். நிறைய பேருக்கு இந்த முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். ஸோ வயிறு சம்மந்தப்பட்டு முட்டி சம்மந்தப்பட்டு பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் மேஷராசிக்காரங்க இருக்கீங்க. கொஞ்சம் ஒரு தடவை கவனமா இருங்க. ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் வர உட்காந்துருக்கிறாரு. அதனால செவ்வாய் ரத்தம் பார்க்காம போக மாட்டான். மேஷராசி பெண்களா இருந்தா கொஞ்சம் காயெல்லாம் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க. காயெல்லாம் புதனை இண்டிகேட் பண்ணும். அந்த வீட்டுல போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. திரும்ப வேற செவ்வாய் சூரியன் வீட்டுல வந்து உட்கார போறாரு. அதனால கிச்சன்ல சமைக்கும் போது கவனத்தை எங்கேயாவது வச்சுட்டு கேது இருக்கிறதுனால காய் கட் பண்ணி கையில ரத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி வேற ஒண்ணும் இல்ல. நிறைய பேர் ரத்த தானம்லாம் கொடுத்துட்டீங்கன்னா இந்த தடவை சூப்பர், அவ்வளவுதான். நிறைய விஷயங்கள் நல்வழி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்து விடும். அறுபது வயதை தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு ஆயுள் பலம் நீடிக்க போகிறது. அப்படிதான் சொல்லுவேன். என்ன மேடம் கேது இருக்கு ஏதாவது பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. கேது தாங்க மருத்துவத்தை இண்டிகேட். கேது சூரியன் இல்லாம மருத்துவ சர்ஜரி நடக்குமா? நிறைய பேருக்கு நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மருத்துவம் மிகச்சிறந்த மருத்துவமாக இருக்க போகுது. மாற்றி மருத்துவம் தேடி போக போறீங்க, நல்ல மருத்துவர் கிடைக்க போறார். சூரியன் கேது சேர்ந்தாதான் அங்க மருத்துவம் இண்டிகேட் ஆகும். நிறைய ஆப்ரேஷன் சர்ஜரி எல்லாம் சக்சஸ் ஆக போகுது. யாரெல்லாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களோ ஆப்ரேஷனுக்கு எல்லாம் சக்சஸ் ஆக போகுது. குழந்தை பிறப்புக்காக டேட் ஃபிக்ஸ் பண்ணவங்களுக்குலாம் சூப்பரா இருக்க போது. நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன? நான் தான் சொல்லிட்டேன், சிவனை பிடிச்சிக்கோங்க. சிந்தையெல்லாம் சிவன் இருக்கும்போது வேற என்ன வேணும், எல்லாம் சரியா போயிடும். கிளியர்? இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? ஒவ்வொரு தடவை பார்த்தோன்னா யோசிச்சிட்டே இருக்கும். இந்த தடவை நிறைய மேஷராசிக்காரங்க முயல் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய முயல் பார்த்தீங்க அப்படின்னா பணம் எக்கச்சக்கமா தாறுமாறு அவங்ககிட்ட ஓடி வர போகுதுன்னு அர்த்தம். சுக்கிரன் ரொம்ப சூப்பரா இருந்து இயங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் புதனோடு சேர்ந்து இயங்குகிறார். ரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சேர்ந்து நான்காம் இடத்துல அமர்தல் அப்படின்றதே ஒரு சூப்பரான ஒரு டைம் பீரியட். நிறைய பேருக்கு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. புதிய ஃபோன் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கு.
நான் ஷேர்லாம் கேட்க மாட்டேன், வந்தா வந்துச்சுன்னு சொல்லுங்க. ஓகே, நிறைய பேர் முயல் பார்ப்பீங்க. அந்த முயல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை முயல் மாதிரி ஓடப்போகிறது. நீங்கள் எதற்கொண்டும் கவலைப்பட வேண்டாம் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சில சமிக்கைகள் மூலம் இதை உங்களை பார்க்க வைக்கிறது என்று அர்த்தம். ஓகே, ஸோ இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கிறது.